அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் அனைவருமே டிசம்பர் முப்பத்தி ஒன்று வருடத்தினுடைய கடைசி நாளில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நாளைக்கு நமக்கு ஒரு புதிய வருடம் தொடங்குது. நமக்கு முஹர்ரம் தான் புதிய வருடம். ஆனாலுமே அல்லாஹ் படைத்த அத்தனை நாட்களுமே நமக்கு ஒரு மகத்தான நாள் தான். இன்றைக்கு இந்த ஒரு மகத்தான திக்ரை நம்ம ஓதுறதின் காரணமாக இனி வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதும் நாமும் நமது குடும்பமும் மகிழ்ச்சியானவங்களாக, வெற்றியாளர்களாக, அதிர்ஷ்டசாலியாக இருக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரை நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த திக்ரு ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்த திக்ரு. இன்றைக்கு இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா டிசம்பர் கடைசியில் நம்ம இதை ஓதணும் அப்படின்னா, வருடத்தினுடைய கடைசி நாளில் ஓதணும் அப்படின்னா, இன்றுடன் நம்மோட அத்தனை நெருக்கடியான பிரச்சனைகளும் சோதனைகளும் நீங்கி நாளையிலிருந்து நாம் நினைச்சபடி அதிர்ஷ்டசாலியாக நம்ம வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ராக இருக்குது. இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த திக்ரை பற்றி நமது நபியவர்கள் சத்தியமிட்டு சொல்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக யார் ஒருவர் இந்த துஆவை ஒரு முறை ஓதுறாங்களோ அவங்கள அல்லாஹாலா அத்தனை விதமான துன்பங்களில் இருந்தும் லேசாக்குவான் அப்படின்னு நமது நபி அவங்க சொல்கிறாங்க. இன்னும் இந்த திக்கரை ஒரு முறை ஓதணும் அப்படின்னா மலை கூட நகருமா, அப்படிப்பட்ட பலமான வார்த்தையாம். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா ரஹ்மானு யா ரஹீமு பிஹக்கி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கு இந்த திக்கரை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கு நம்ம வருடத்தினுடைய கடைசி நாளில் இருக்கோம். அடுத்தது நாளைக்கு நமக்கு ஒரு புதிய வருடம், புதிய நாள் தொடங்கக்கூடியதாக இருக்குது. அந்த நாளில் அல்லாஹ்வினுடைய மகத்துவமான பெயரை கொண்டு நம்ம தொடங்குறோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வருடம் முழுவதும் நாம் நினைக்கக்கூடிய அத்தனை காரியத்தையும் அல்லாஹ் நடத்தி தருவான். இன்னும் இந்த ஒரு திக்கரில் அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் இடம்பெறுது. ரஹ்மான் ரஹீம்ங்கிற பெயர் இரண்டு முறை வருது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த திக்கரை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போதே நீங்கள் ஒரே ஒரு முறை ஓதிட்டு, அல்லாஹ்வே நாங்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் இன்றுடன் நீக்கிவிடு, நாளை விடியக்கூடிய ஒரு நாளானது எங்களுக்கு வெற்றியான நாளாக மாற்றிக்கொடு, இன்னும் வரக்கூடிய ஒரு வருடத்தை எங்களுக்கு அதிர்ஷ்டமான வருடமாக மாற்றிக்கொடு, நாங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் எங்களுக்கு எளிதாக நடத்தி கொடு யா ரப்பே அப்படின்னு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஒரு வருடம் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா இந்த ஒரு திக்கரை நபியை அவங்க சத்தியமிட்டு சொல்லியிருக்காங்க. யார் ஒருவர் இந்த திக்கரை ஒரு முறை ஓதுறாங்களோ அல்லாஹ் அவங்களோட அத்தனை பிரச்சனைகளையும் நீக்கிடுவான் அப்படின்னு. இன்னும் இந்த ஒரு திக்கரானது நம்மோட துஆக்கள் அனைத்தையும் கபூலாக்கக்கூடியது. ஏன்னா நபியவங்க தான் சொல்லியிருக்காங்க, இந்த திக்ரை ஒரு முறை ஓதணும் அப்படின்னா மலை கூட நகரும் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை முன்னிட்டு உங்களோட ஆசைகளை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அத்தனை ஆசைகளையும் உங்களுக்கு நடத்தி தருவான். அதற்கு பிறகு பாருங்க, இந்த வருடம் முழுவதும் மகிழ்ச்சியான சந்தோஷமான அதிர்ஷ்டமான நபர் நீங்களாக தான் இருக்க முடியும். எனவே அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான அதிர்ஷ்டமான வாழ்க்கையை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.